வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மாநகர மேஜர் யார் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் சைக்கிளுக்கு பெருகும் ஆதரவு. ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய அரசியல்வாதி கைது. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. திருகோணமலையில் வேலையில்லா பட்டதாரிகள் போராட்டம். மஹிந்தானந்தவால் எச்சரிக்கப்பட்ட விளையாட்டுத்துறை அதிகாரி. நாட்டில் நிலவும் கருப்பு பொறிமுறை அளிக்கப்படும் அனுர எச்சரிக்கை. லிட்ரோ எரிவாயு விலை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. முன்னாள் நிதியமைச்சர் ரவி கருணாநாயக்கவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ் மாநகர சபையின் ஆட்சியினை கைப்பற்றுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படுவதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அதன் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் அதன் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கமும் கையொப்பமிட்டனர். ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வில் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், ஸ்ரீகாந்தா ஐங்கரநேசன், MK Sivajilingam, Saravanabavan, Arunthavapalan நாவலனும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் கோவிந்தன் கருணாகரம், சுரேஷ் பிரேமச்சந்திரன், முருகேசு சந்திரகுமார், நாகலிங்கம் ரட்னலிங்கம், கஜதீபன் சர்வேஸ்வரா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர். உள்ளூராட்சி நிறுவனங்களின் உத்தியோகபூர்வ பதவிக்காலம் இன்று ஆரம்பமாகியுள்ள நிலையில் வடக்கில் பெரும்பாலான சபைகளில் ஆட்சி அமைப்பதில் தமிழ் கட்சிகளுக்கு இடையே இழுபறி நிலை காணப்படுகின்றது. குறிப்பாக கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு 12 ஆசனங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு 4 ஆசனங்களும் கிடைக்கப்பெற்றன. அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சிக்கு 13 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. இந்த நிலையில் யாழ் மாநகர மேஜர் தெரிவுக்கான ஆதரவு தொடர்பில் தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்தனர். தற்போதுள்ள நிலைமையின் அடிப்படையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணைந்து செயற்படும் பட்சத்தில் யாழ் மாநகர சபையில் மொத்தமாக 16 ஆசனங்களுடன் மேஜர் தெரிவில் முன்னிலை வகிக்கக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. அதேவேளை தமிழரசு கட்சியினை பொறுத்தவரையில் மேஜர் தெரிவின் போது EPDP-யினர் ஆதரவளிப்பார்கள் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் இறுதி நேரத்தில் யாழ் மாநகர மேஜர் தெரிவில் எதுவும் நடக்கலாம் எனவும் சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர். இது இவ்வாறு இருக்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன இணைந்து செயற்படும் பட்சத்தில் யாழ் மாவட்டத்தில் 10க்கும் மேற்பட்ட சபைகளை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபால கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நகரசபைக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றை குத்தகைக்கு வழங்கும் ஏலத்தின் போது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏல சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையம் வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.38 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
தற்போது பல்வேறு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றமையால் உரிய வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் பிரஷீலா சமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் தலைவலி, கை மற்றும் கால்வலி, காய்ச்சல் என்பன ஏற்பட்டால் உடனே உரிய வைத்தியரை நாடுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சிறுவர்களிடையே டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் இன்ஃபுளுவன்சா ஆகிய நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. இதனால் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23,300 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சிக்கன்குனியா வைரஸ் தொற்றாளர்களின் எண்ணிக்கையையும் அதிகரித்துள்ளதுடன் சுமார் 16 வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிக்கன்குனியா வைரஸ் தொற்றுக்கு உள்ளானவர்களில் அதிகளவானோர் கொழும்பு மற்றும் ஹம்பகா மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கர்ப்பிணி தாயொருவருக்கு சிக்கன்குனியா வைரஸ் தொற்று ஏற்படும் இடத்து அது அவரது குழந்தைக்கும் தொற்றக்கூடிய அபாயம் உள்ளதாக சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் கிழக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த இந்த போராட்டமானது இன்று திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்திற்கு முன்னால் நடைபெற்றுள்ளது. போட்டி பரீட்சை நியமனம் வழங்க கோரியும் கிழக்கு மாகாண பட்டதாரிகள் அரச நியமனங்களில் புறக்கணிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பேச்சுவார்த்தை போதும், தொழிலை தா, அரசு சேவையில் கிழக்கு மாகாணத்தை புறக்கணிப்பது ஏன், பரீட்சை வேண்டாம், தகுதிகான் அடிப்படையில் வேலை வழங்கு போன்ற பல பதாகைகளை ஏந்தியவாறும் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மீதான சமீபத்திய நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் முன்னாள் கணக்காளரான ஆண்டன் பெரேரா பகிரங்கப்படுத்திய கருத்துக்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளன. மஹிந்தானந்த மீதான விசாரணை தொடங்குவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளேன் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். முன்னதாக அரசியல் ரீதியாக உந்தப்பட்ட உத்தரவுகளுக்கு இணங்க மறுத்ததால் தான் ஓரங்கட்டப்படுவதாக அச்சுறுத்தப்பட்டேன். தாம் விரும்பும் வழியில் நான் வேலை செய்யவில்லை என்றால் வெளியேற வேண்டும் என மஹிந்தானந்த தரப்பினர் எச்சரித்தனர். பின்னர் அவர்கள் கடுமையான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி என்னை இடமாற்றம் செய்தனர். சர்ச்சைக்குரிய 15,000 கேரம் பலகைகள் பாடசாலைகளுக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ அல்ல, மாறாக தேர்தலுக்கு முன்னதாக அரசியல் பிரச்சார அலுவலகங்களை ஆதரிக்க பயன்படுத்தப்பட்டது. இது தேர்தலை இலக்காக கொண்டு செய்யப்பட்டது. அதிகாரிகளின் உதவியின்றி அரசியல்வாதிகள் திருட முடியாது. அந்த கலாச்சாரம் நிறுத்தப்பட வேண்டும். பொதுநிதியை தவறாக பயன்படுத்தியதாக முன்னாள் அமைச்சருக்கு குற்றவாளி என சமீபத்திய நீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பளித்தது. இது ஒரு மூத்த அரசியல் பிரமுகருக்கு அளிக்கப்பட்ட அரிய தண்டனையாகும்.
ஒரு சிலரால் வழிநடத்தப்படும் அந்த கருப்பு பொறிமுறையை அழிக்க நிச்சயமாக பாடுபடுவேன் என ஜனாதிபதி எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். சமீபத்தில் மாத்தறை சிறையின் புனரமைப்பு பணிகளின் போது கைதிகளை அங்குண கொலபலாச சிறைச்சாலைக்கு மாற்றும் போது அவர்களிடமிருந்து 7 கைவிலங்குகள் மற்றும் கைவிலங்குகளுக்கு பயன்படுத்தப்படும் 28 சாவிகள் கண்டுபிடிக்கப்பட்டது. நாட்டில் மேலோட்டமான வெள்ளை அமைப்புகளுக்கு கீழே ஒரு கருப்பு அமைப்பு இயங்குகின்றது என்பது உண்மை. இருப்பினும் ஒரு சிலரால் வழிநடத்தப்படும் இந்த கருப்பு பொறிமுறையை அழிக்க நிச்சயமாக பாடுபடுவேன் என கூறியுள்ளார். ஜூன் மாதத்திற்கான லிட்ரோ சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை லிட்ரோ சமையல் எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் காணப்பட்ட விலையிலேயே லிட்ரோ எரிவாயு சிலிண்டர் விற்பனை செய்யப்படும் என நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை லேப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று நேற்று தெரிவிக்கப்பட்டது. லேப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் ஜே பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி ஜூன் மாதத்தில் லேப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் நீதியமைச்சர் ரவி கருணாநாயக்க தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. அவருக்கு இடைக்கால உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யும் உரிமை இல்லை என்று நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தீர்ப்பில் மேன்முறையீடு செய்வது இயல்பான உரிமையல்ல, சட்டத்தால் தெளிவாக அனுமதி தரப்பட்டிருக்க வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோர் 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி முதல் செப்டம்பர் வரை ரூபா 1.1 கோடியை வாடகை மற்றும் அவர்களுடைய நன்மைகளுக்காக பயன்படுத்தினார்கள் என்பதற்கிணங்க ஊழல் மற்றும் மோசடி விசாரணை ஆணைக்குழுவால் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. அமைச்சர்களின் மீது ஊழல் தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தொடர முடியாது எனவும் அரசியல் அமைப்பில் உள்ள பரஸ்பர முரண்பாடான வரையறைகள் காரணமாக வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டுமெனவும் ரவி கருணாநாயக்க மற்றும் தொழிலதிபர் அர்ஜுன் அலோசியஸ் வாதிட்டனர். இந்த வாதத்தை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. அதனை எதிர்த்து ரவி கருணாநாயக்க மேல்முறையீடு செய்திருந்தார். ஆனால் குற்றவியல் வழக்குகளில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்படும் வரை மட்டுமே மேல்முறையீடு செய்ய முடியும் எனவும் இடைக்கால உத்தரவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இயலாது என்றும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் முந்தைய மேல்முறையீட்டில் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளரை பதவியாளராக இணைக்காதது சட்டப்படி தவறானதாகும் என்றும் நீதிமன்றம் கூறியது. இதனால் மேல்முறையீடு நிராகரிக்கப்பட்டது மற்றும் ரவி கருணாநாயக்க ரூபா 1 லட்சம் இழப்பீடு செலுத்துமாறும் உத்தரவிடப்பட்டிருந்தது.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.